பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னை தேற்றுவதற்கு யாருமே இல்லை, என்னுடைய காயத்தை ஆற்றுவதற்கு யாருமே இல்லை. நான் நொறுக்கப்பட்டு கிடக்கிறேன், வியாகுலப்பட்டு கிடக்கிறேன். எல்லாராலும் நிந்திக்கப்பட்டு, அவமானப்பட்டு, வெட்கப்படுத்தப்பட்டு என்னை வேண்டாம் என்று ஓரமாய் தள்ளி ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். நான் வியாகுலத்தோடு கண்ணீரோடு தேவ சமூகத்தில் வந்திருந்தாலும் எனக்கு ஆறுதல் கிடைக்கவில்லை. நான் என்ன செய்வேன், எங்கு போவேன்? என்னை தேற்றுவதற்கு யாருமே இல்லையா? என் பாடுகளை கேட்பதற்கு யாருமே இல்லையா என்று அநேகர் தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிறார்கள். அவர்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை தேற்றுவேன், நான் உங்களை தேற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 66ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். ஒரு தாய் தன் பிள்ளையை எப்படி தேற்றி ஆற்றுகிறாளோ அதே போல நான் உங்களை தேற்றுவேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார். அநேக குடும்பங்களில் காயப்பட்டு இருக்கிறார்கள். வியாகுலத்தினால, வேதனையினால, கஷ்டத்தினால வியாகுலப்பட்டு என் இருதயத்தை ஆற்றுவார் இல்லாமல், தேற்றுவார் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை நான் ஒரு தாய் தேற்றுவது போல, எப்படி ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை அன்போடு மார்போடு சேர்த்து அணைத்து அவள் தேற்றுவாளோ அதே போல நான் உங்களை தேற்றுவேன். கணவன் உன்னை தேற்றாமல் இருக்கலாம், மனைவி உன்னை தேற்றாமல் இருக்கலாம், பிள்ளைகள் உன்னை தேற்றாமல் இருக்கலாம், சொந்த பந்தங்கள் உன்னை தேற்றாமல் இருக்கலாம், நண்பர்கள் உன்னை தேற்றாமல் இருக்கலாம். அவர்கள் தேற்றாமல் இருந்தாலும் நான் உன்னை தேற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். காயப்பட்டு கிடக்கிறாயே, காயத்தை ஆற்றுவதற்கு யாருமே இல்லை என்று நீ நினைக்க வேண்டாம் மகனே, நீ நினைக்க வேண்டாம் மகளே. உன் காயத்தை கட்டுவதற்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன்னுடைய அடிக்காயத்தை ஆற்றுவேன், உன்னுடைய புண்ணை நான் ஆற பண்ணுவேன், உன்னை நான் தேற்றுவேன் என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் பொய்யுரையாத தேவன். அவர் நம்மை புடமிடுவது நம்மை தேற்றுவதற்காகத்தான். எத்தனையோ முறை நாம் விழுந்திருப்போம், எத்தனையோ முறை பாவங்கள் செய்திருப்போம், எத்தனையோ முறை தவறுகள் செய்திருப்போம். ஆனாலும் நம்மை விட்டு விடாமல், நம்மை தள்ளி விடாமல், நம்மளை ஆற்றி தேற்றி அரவணைத்து, நீ இந்த பாவம் செய்யாதே, நீ இந்த வழியில் போகாதேன்னு சொல்லி நமக்கு ஆலோசனை தந்து நம்மளை ஒரு தாய் வழி நடத்துவது போல அனுதினமும் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிற நல்ல தகப்பனைத்தான் நாம் இன்று ஆராதித்து கொண்டிருக்கிறோம். மாயான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது எது சம்பவிக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய ஜீவன் இருக்கிறது வரைக்கும் நாம் தேவனை நோக்கியே பார்க்க வேண்டும். அவர் காட்டுகிற வழியிலே நாம் நடக்க வேண்டும். அவருடைய அடிச்சுவடை பின்பற்றி நாம் நடப்போமேயானால் அந்த பரம கானானை போய் சென்றடையலாம். நாம் அவரையே நோக்கி நடப்போமேயானால் நம்முடைய பாதைகள் கோணலாய் இருந்தாலும் அது செவ்வையாக்கப்படும், கரடாய் இருந்தாலும் அது நேராக்கப்படும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். பயப்படாதே மகளே, பயப்படாத மகனே, உனக்கு யாரும் இல்லை என்று நீ நினைத்து கொள்ள வேண்டாம். நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆபத்து வந்த காலத்திலும் அனுகூலம் இல்லாத வேளைகளிலும் கூட, நீ திக்கி திணறி நின்ற நேரத்திலும் கூட நான் உன்னோடு கூட இருந்தேனே, உனக்கு பக்க பலமாய் இருந்தேனே, உன் வேலை ஸ்தலத்தில் நான் உன்னோடு கூட இருந்தேனே, உன்னுடைய முதலாளிகள் உன்னை காயப்படுத்தி நீ அழுது கொண்டிருந்த போதெல்லாம் நான் உன் கண்ணீரை துடைத்து உன் கவலைகளை மாற்றி உன் துக்கத்தை மாற்றி நான் உன்னோடு கூட இருந்ததை நீ அறியவில்லையா? அழுது விழித்த நேரமெல்லாம் நான் உனக்கு ஆறுதலான வார்த்தைகளை அனுதினமும் தந்து உன்னை தேற்றிக் கொண்டிருந்தேனே மகனே, நீ ஏன் வியாகுலப்படுகிறாய்? நீ ஏன் வேதனைப்படுகிறாய்? நீ ஏன் துக்க முகத்தோடு இருக்கிறாய்? நீ சந்தோஷமும் மகிழ்ச்சியும் களிப்புமாய் இருக்க வேண்டும் என்று நினைப்பது ஒரு தாயினுடைய விருப்பம் அல்லவோ, ஒரு தந்தையினுடைய விருப்பம் அல்லவோ?
அதைத்தான் நான் உன் குடும்பத்தில் செய்ய போகிறேன். நீ துக்க முகத்தோடு இருப்பதற்கல்ல, உன்னை துக்க முகமாய் வைத்திருக்கக்கூடிய அந்த நுகக்கட்டுகளை நான் முறிப்பேன். அந்த கண்ணிகள் பொட்டி தெறிக்கும். இருளின் மந்தாரங்கள் உன் குடும்பத்தை விட்டு விலகும். நீ இருளுக்குள் நடக்கிறவன் அல்ல, நீ இருளுக்குள்ளே வாழ்கிறவன் அல்ல. உன் சிறையிருப்புகளை நான் மாற்றுவேன். நான் உன்னை தேற்றி ஆற்ற வல்லமை உள்ள தேவன் என்பதை உன்னை பார்க்கிற ஜனங்கள் அறிந்து கொள்ளுவார்கள். உன்னை கொண்டு ஒரு கூட்டத்தை நான் கூட்டுவேன், நீ சாட்சியாய் நிற்பாய் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன் என்று நல்ல ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தை தந்திருக்கீங்க ஆண்டவரே. எங்களை தேற்றும்படியாய், நாங்கள் உம்முடைய கரத்துக்குள் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை அநேகர் உதாசீனப்படுத்தி இருக்கிறாங்க ஆண்டவரே. எங்களை அநேகர் தள்ளி விட்டிருந்தாங்க ஆண்டவரே. நீ எல்லாம் இந்த இடத்துல லாயக்கில்லை, நீ எல்லாம் இந்த வேலையை செய்வதற்கு லாயக்கில்லை, இவ்வளவு படித்தும் நீ உனக்கு அறிவில்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறாயே என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நாங்கள் உடைக்கப்பட்டோமே ஆண்டவரே, நாங்கள் கண்ணீர் விட்டோமே ஆண்டவரே. அப்பொழுது என் கண்ணீரை துடைப்பதற்கு யாருமே இல்லை ஆண்டவர். என் கண்ணீரை துடைத்து என்னை ஆற்றி தேற்றி, ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல என்னை மார்போடு அணைத்து தேற்றின நல்ல தெய்வமே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் தேற்றுவீராக, அவர்களை ஆற்றுவீராக. அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய கண்ணீரை துடைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய சிறையிருப்புகள் மாறட்டும், துக்கம் மாறட்டும், வியாகுலம் மாறட்டும், பாடுகள் மாறட்டும், வியாதிகள் மாறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. திருமண தடைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேக குடும்பங்களில் திருமண தடைகளை கொண்டு வந்து போடுகிற பொல்லாத கிரியைகள் அழிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தி வந்தீங்க ஆண்டவரே. அநேகருடைய குடும்பங்களை தேற்றுவார் இல்லாமல், ஆற்றுவார் இல்லாமல் சத்துரு பிரித்து வைத்திருக்கிறான் ஆண்டவரே. கணவன் மனைவியை பிரித்து வைத்திருக்கிறான் ஆண்டவரே. பிள்ளைகளை பிரித்து வைத்திருக்கிறான் ஆண்டவரே. அவர்கள் வடிக்கிற கண்ணீரை நீர் கண்டீர் அல்லவோ, அந்த கண்ணீருக்கெல்லாம் பலன் கொடுக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பங்கள் இணைக்கப்படட்டும். அவர்கள் சந்தோஷமாய் சாட்சியாய் நிற்கக்கூடிய அளவில் தேவன் அவர்கள் மேல் கரம் வைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு தாய் தன் மகனை தேற்றுவது போல நீர் அந்த குடும்பங்களை தேற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி, கன, மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.